நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. கனடாவின் மொன்றியலில் குடிநீர் தொடர்பில் எச்சரிக்கை. அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நன்றி தெரிவித்த செல்வம் அடைக்கலநாதன். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ராமலிங்கம் சந்திரசேகர் நியமனம். தென்கொரியாவிற்குள் நுழைந்த சீனா ரஷ்ய விமானங்கள். புற்றுநோயால் இறந்த புகைப்பட கலைஞருக்கு வேல்ஸ் இளவரசர் மற்றும் இளவரசி அஞ்சலி. சென்னையில் அம்மா உணவகங்களில் இன்று இலவச உணவு. காதலை உறுதி செய்தார் பிக் பாஸ் அர்ச்சனா. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562 416-414-5562. Email ec24newskiruba@gmail.com, ec24news.com. YouTubeல் Easy24News, Easy24News, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கனடிய பிரதமர் சந்தித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ட்ரம்பின் மாரலாகா வீட்டில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளின் ஏற்றுமதிகள் மீது வரி விதிக்கப் போவதாக அண்மையில் டொனால்டு ட்ரம்ப் பகிரங்கமாக அறிவித்திருந்த நிலையில் கனடிய பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் மொன்றியல் வடக்கு பகுதியில் கொதித்து ஆறிய நீரை பருகுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மொன்றியலில் நீர்வெட்டு அமலில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல் துலக்குவது உள்ளிட்ட தேவைகளுக்கு கொதித்து ஆறிய நீரை பயன்படுத்துமாறும் ஏனைய வீட்டு தேவைகளுக்கு கொதிக்க வைக்கப்படாத நீரை பயன்படுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் தினத்தை நினைவு கூற ஜனாதிபதி அனுரகுமார அரசு அனுமதியை வழங்கியமைக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நன்றிகளை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மக்களின் மனதில் உள்ள சோகங்களை அவர்கள் நினைவு கூறுகிற இந்த சந்தர்ப்பத்தை எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் அங்கீகாரம் மற்றும் உத்தரவின் பேரில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடந்த 28ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினரும் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் 5 சீன இராணுவ விமானங்களும் 6 ரஷ்ய இராணுவ விமானங்களும் நுழைந்ததாக தென்கொரிய இராணுவம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தென்கொரியாவின் இராணுவ போர் விமானங்களை ஏவியது. இதனால் தென்கொரியாவில் போர் பதற்றம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் வட்டமடித்த 11 சீன மற்றும் ரஷ்ய இராணுவ விமானங்கள் பின்னர் பாதுகாப்பாக வெளியேறின. வேல்ஸ் இளவரசர் மற்றும் இளவரசி புற்றுநோயால் இறந்த 13 வயது புகைப்பட கலைஞருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். 17 வயது லிஸ் ஹட்டன் இறந்துவிட்டதாக அவரது தாயார் விக்கி ரொபைனா சமூக ஊடகங்களில் அறிவித்தார். வில்லியம் மற்றும் கேட் அறிக்கையில் லிஸ் ஹட்டன் சோகமாக காலமானார் என்பதை கேட்டு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். இது போன்ற துணிச்சலான மற்றும் அடக்கமான இளம் பெண்ணை சந்தித்தது ஒரு மரியாதை என்று கூறினார். வங்கக்கடலில் உருவான புயல் காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இடையே புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் கனமழைக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பெரும்பாலான உணவகங்கள் மூடப்பட்டுள்ளது. இதை அடுத்து சென்னையில் உள்ள அனைத்து அம்மா உணவகங்களிலும் இன்று இலவசமாக உணவு வழங்கப்படும் என்று tamil nadu அரசு அறிவித்துள்ளது. பிக் பாஸ் சீசன் 8 போட்டியாளராக இருக்கும் அருண் பிரசாத் கடந்த சீசன் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவை காதலித்து வந்ததாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகியது. இன்றைய தினம் அருண் பிரசாத் பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த தினத்தை முன்னிட்டு அர்ச்சனா அருணுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். அதில் வாழ்க்கை சில நேரம் கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் நம்புக, நிச்சயமாக ஒரு நாள் மாறும், ஹாப்பி பர்த்டே ஹீரோ என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த புகைப்படத்தை ரசிகர்கள் அப்போது கூடிய விரைவில் திருமணமா என கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றார்கள். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.